தமிழ்நாட்டில் இன்னைக்கு பரவலாக காணப்படக்கூடிய மரம் அப்படின்னு நம்ம சொன்னாலே நம்ம நினைவுக்கு வர்றது தெங்கு அப்படின்னு சொல்லக்கூடிய தென்னை மரம் தான். கடற்கரை பகுதியில் தொடங்கி இன்னைக்கு மலையடிவாரம் வரைக்குமே தென்னந்தோப்புகள் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. ரொம்ப நீண்ட காலமாக வாழக்கூடிய பயிரினங்களில் ஒன்று தான் தென்னை மரம். இந்த தென்னை மரத்தோட வயதை கணக்கிடுறதுக்கு அதோட உயரத்தையும் கணுக்களையும் அளவாக பயன்படுத்துகிறாங்க. இன்னைக்கு தமிழர்களோட அன்றாட உணவில் தேங்காய் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அதே போல் இன்னைக்கு கோயில் வழிபாடுகள்லையும் சரி, அர்ச்சனைக்குரிய பொருட்கள்லையும் சரி இன்னைக்கு தேங்காய் இருக்குது. பிள்ளையார் கோவிலாக இருக்கட்டும், சிறுதெய்வ கோவில்களாக இருக்கட்டும், தேங்காய் உடைக்கக்கூடிய வழக்கம் இன்றைக்கும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நாட்டுப்புற வழிபாடுகளில் தென்னம்பாலை அப்படின்னு சொல்லக்கூடிய தென்னம்புரி இன்னைக்கு செழிப்போட சின்னமாக இருக்குது. பயிரியல் ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வங்கக்கடல் தீவுகள்ல இருந்து கடல் வழியாக தென்னை மரம் தமிழ்நாட்டில் பரவி இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. தென் தமிழ்நாட்டில் யாழ்ப்பாணம் தேங்காய் ரொம்ப சிறப்பாக பேசப்படுது. அந்த யாழ்ப்பாணம் தேங்காயோட மிகப்பெரிய ஓடுகளை தான் பிச்சைக்காரர்கள் திருவோடாக பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்றதும் தெரிய வருது. இப்போ என்ன அப்படின்னா, இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த பயிர் பற்றிய குறிப்பு தொல்காப்பியத்திலையும் சரி, சங்க இலக்கியத்திலையும் சரி ஒன்று கூட இல்லை அப்படின்றது தான் ரொம்ப ஆச்சரியத்துக்குரிய வியப்புக்குரிய ஒரு விடயமாக நமக்கு இருக்குது. கிபி 7ஆம் நூற்றாண்டு அளவில் வந்த பக்தி இலக்கியத்தில் கூட கோவில்களில் தேங்காய் உடைத்தல் பற்றி எந்தவித குறிப்புமே இடம்பெறலை. இருந்தாலும் அந்த காலத்தில் தமிழ்நாட்டில் தெங்கு அப்படின்னு சொல்லக்கூடிய தென்னை மரம் நல்ல அறிமுகமான ஒரு பயிராக தான் இருந்திருக்கு. முதலாம் நந்திவர்மனினுடைய கிபி 7ஆம் நூற்றாண்டை சேர்ந்த அந்த தண்டந்தோட்டம் செப்பேடுகளில் இம்மனை உள்ளிட்ட தெங்கும் கணையும் ஈழவர் ஏற பெறாராகவும் அப்படின்ற செய்தி காணப்படுது. தெங்கு நின்ற நந்தவனம் அப்படின்ற சொற்றொடரையுமே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம இந்த காலத்தில் தான் பார்க்க முடியுது அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் பழைய மரமான பனை போலவே இந்த தென்னை மரமும் எல்லாத்துக்குமே பயன்பட்டிருக்கு. குறிப்பாக சமையல் வட்டு, விறகு, ஓலை அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் பயன்பட்டிருக்கு. கிபி 10ஆம் நூற்றாண்டு கல்வெட்டுகளில் கோயிலுக்குரிய படையல் பொருள்களில் ஒன்றா வாழைப்பழம் பேசப்படுது. ஆனால் அதே நேரத்தில் கோயிலுக்குள்ள தேங்காய் அப்படின்றது படையல் பொருளாக இல்லை அப்படின்ற செய்தியும் நமக்கு தெரிய வருது. பின்னாடி வந்த விஜயநகர பேரரசோட ஆட்சி காலத்தில் தான் தேங்காய் அப்படின்றது இறைவனுக்குரிய படையல் பொருள்களில் ஒன்றா ஆக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய நாட்டு தென்னை வகைகளில் ஒன்று நக்கவாரி தென்னை. இந்த நக்கவாரம் அப்படின்றது நிக்கோபார் தீவை குறிக்குது. முதலாம் ராசேந்திரனால் வெற்றி கொள்ளப்பட்ட ஒரு பகுதி தான் இது. நக்கவாரி தென்னை இவரினுடைய இந்த படையெடுப்பின் விளைவாக தமிழ்நாட்டுக்குள்ளே கொண்டு வரப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. தென்னை ஓலைகளை வச்சு அழகுபட பந்தல் அமைக்கக்கூடிய கலையும் சேர்ந்து வளர்ந்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் மதுரை மாதிரியான பெருநகரத்துக்குள்ள இந்த வகையான பந்தல் அமைக்கிறவங்க வாழ்ந்த தெருவை தென்னோலைக்காரர் தெரு அப்படின்னு சொல்கிறாங்க. தென்னைகள் நிறைந்த தஞ்சை மாவட்டத்தில் இன்றைக்கும் இந்த கலை உயிர்ப்புடன் இருக்குது. தென்னை மரமும் பனை மரமும் ஏறி தொழில் செய்யக்கூடிய சாதியாரை வட மாவட்டங்களில் ஈழவர் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு சொல்லி பல்லவர் செப்பேடு குறிப்பிடுது. ஆனால் இன்னைக்கு இந்த பிரிவினரை கிராமணி அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க.
இருந்தாலுமே தென்னை வளம் மிகுந்த கேரளாவில் தென்னை தொழில் செய்யக்கூடிய பிரிவினரை இன்றளவும் ஈழவர் அப்படின்னு சொல்லி தான் அழைக்கிறாங்க. இது மாதிரியான நிறைய தகவல்கள் உங்களுக்கு வேணும்னா Sowmi's இன்ஸ்பிரேஷனல் டாக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.